பேசுவது என்னை பார்த்து.
சும்மா லூஸ் மாதிரி பேசுறாங்க.
ஏய், நீ தான்டா லூசு.
லூசு லூசுட்டா பாரு. என்னப்பா என்னடா பேசுற லூசுங்கிறாங்க, பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா?
சோமாலியால மனிதனை மனிதன் தின்னுகிட்டு இருக்கான். மண்டை கறி தலை காலை சுட்டு தின்னுகிட்டு இருக்கான்.
நீ பார்த்த.
இன்னும் பத்தாண்டுகள்ல நீனும் அதே நிலைக்கு வந்துடுவ.
போனா ரத்தம் கட்டிச்சாவா?
அதுக்கு முன்னாடி எனக்கு ஓட்ட போட்டு முதலமைச்சர் ஆக்கிரு, இல்லைன்னா செத்துருவேன். மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிகப்படியான வாக்கை வாங்கி காட்டி நிக்கலன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு கம்யூனிஸ்ட் வந்து
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இடதுசாரிகள் கட்சிகளுடைய வாக்குகளை சேர்த்தா உங்களை விட அதிகம் தான் உங்களுக்கும்.
யாருக்கு இருக்கு?
இடதுசாரி கட்சிகள் ரெண்டு கட்சிகளுடைய வாக்கு சதவீதத்தை சேர்த்தா கட்டாயம் நாம் தமிழரை விட அவங்களுக்கு அதிகமா தான் கிடைச்சிருக்கு.
அப்படி இல்லை.
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
என்னடா உம்மா கொடுக்குற?
பைத்தியம்.